நமக. ஓம் ஜெகதீசாய நமக. இப்போ அப்பா கூட சேர்ந்து வாழணுமா இல்லை தனியாக இருக்கணுமான்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுக்க முடியல சார். நீங்கள் தான் சொல்லணும்.
அப்பா கூட சேர்ந்து வாழவா தனியாக இருக்குவான்னு முடிவு எடுக்கணும்னா, அதால் போனால் ஏற்றுக்கிடுவாங்களா அவங்க?
ஆ. போனால் ஏற்றுக்கிட மாட்டாங்க.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்த தேவாய நமக. இப்போ பிறந்ததுலேருந்து இங்கே தான் இருக்காங்க. கொஞ்ச நாள் அங்கே கூட இருந்தாங்க. இவங்களுக்கு அடுத்த வாழ்வியல் வாழ்வாதாரத்துக்கு தேவையான அசட்டெல்லாம் அங்கே வந்து அவங்க வழியில் நிறையா இருக்குது. இருந்தாலும் அக்காவும் தனியாக தான் இருக்காங்க. பிள்ளைகளும் வளர்ந்துருச்சு. ஒரு தகப்பன் இல்லாத தகப்பன் தான் நிறைவுபடுத்த முடியும். ஏற்கனவே அவங்க திருவாய்மொழி அதை வரமாக அழைச்சிருக்கீங்க. அது பிள்ளைங்க என்ன செய்யணும்னு அவங்களுக்கும் தெரியாது. அது நீங்களே அதுக்கு உண்டான சூழ்நிலைகளை வரமாக கொடுங்க. ஓம் அகத்தீசாய நமக.
அப்பா வந்து ரொம்ப நாளாக பிரிஞ்சிருக்கிய, கிட்டத்தட்ட நீண்ட வருடங்களாக அவங்க கூட சேர்ந்து வாழணும். அவங்களுக்குள்ள அந்த நிலைகளெல்லாம் அப்பாவுக்கு என்ன கொடுக்கணுமோ ஒரு பிள்ளைக்கு அவங்ககிட்ட இருக்கிற நிலைகள் வரணும் அப்படிங்கிற விஷயங்களை, அதுக்கு அப்பாவுக்கு தந்தைக்கு மனம் மாறணும் அப்படிங்கிற விஷயம். ஓம் அகத்தீசாய நமக. வருடங்கள் என்ன, எவ்வளோ, எத்தனை வருஷம் ஆகுது? பத்து பத்து வருடங்களா இருக்கு. பக்கத்தில் தானே இருக்காரு அவரு.
பக்கத்தில் தான்.
சரி, இருக்கட்டும் இருக்கட்டும்.
சிவமகா வாலை சித்த சபையை விடாது தொடர்ச்சியாக தொடர் நிலையாக அகத்திய நாமம் உச்சரித்து சித்தன் நாமம் உச்சரித்து வணங்கி வலம் வருகின்ற வேளைதனில் நிச்சயமாக அருள் நிலையாய் தந்தையினுடைய மனமாற்ற நிகழ்வு என்பது இணைந்து வாழ்கின்ற அருள் சுப வாழ்வு என்பது இகலோகத்தில் நிச்சயமாக விரைவாக நடந்தேறும் என்கின்ற ஆசிதனை அகத்தியன் வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அருள் சுப வடிவமாக ஒன்றாக இணைந்து சபை நாடி வருகின்ற அருள் கோலத்தை அகத்தியன் காண்கின்றோம் என்று நல்லாசி வழங்கி
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
அற்புத நிலையாய் நினைக்கின்ற காரியம் அது நடந்தேறுகின்ற ஆசிதனை அகத்தியன் அருள் வடிவ ஆற்றல் கொண்ட கணங்களுக்குள்ளிருந்து அருள் வடிவ ஆற்றல் கொண்ட கணங்களுக்குள்ளிருந்து அது உரைக்க அகத்தியன் தான் உரைக்க அகத்தியனுக்குள்ளிருந்து சிவம்தான் உரைக்க அச்சிவம்தான் உரைக்கின்றது என்கின்ற நம்பிக்கையோடு செல்கின்ற பொழுது நிச்சயம் நிலை மாறும். அருள் சுப இணைந்து வாழ்கின்ற இகலோக வாழ்வு மலரும் என்ற அகத்தியன் நல்லாசி.
ஓம் அகத்தீசாய நம.
நமக.
தொடர் பயணம் மேற்கொண்டு வாங்க. இறை நம்பிக்கையோட சபையே சரணாகதியாக இருந்து வாங்க. முழு நம்பிக்கையோடு இருந்து வாங்க. உங்கள் பயணத்தில் போய்கிட்டே இருங்க.